ஆண்டாளும் அமுத தமிழும் இந்த வரிசையில இன்னைக்கான நாள் பாசுரம் ரொம்ப அழகான பாசுரம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண்வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திறவாய்ங்கிற பாசுரம். ஆண்டாளுக்கு மனசுக்குள்ள ஒரு குறை இருந்திருக்கும்னு எனக்கு தோன்றுகிறது. என்ன குறை இருந்திருக்கும்னா, இந்த கிருஷ்ணன் வாழ்ந்த காலத்துல பிறக்காம விட்டுட்டோமே,
ஆமாம், துவாபர யுகத்துல இருந்தவ கலியுகத்துல.
இந்த போயும் போய் இந்த கலியுகத்திலேயா மனுஷ பிறவி, கிருஷ்ணன் மனிதனாக வந்தபோது கூடவே பிறந்திருந்தோம்னா அப்படி ஒரு கோபிகையா இருந்திருந்தா கிருஷ்ணனோடையே இருந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு நினப்பு.
ஆனா அதுல ஒன்னே ஒண்ணு என்ன தெரியுமா சிறப்பு, கலிகாலத்துல ஆண்டாள் மாதிரி ஒருத்தர் கேரக்டரை ஒரு கிடைச்சி இந்த மாதிரி அவ கேஸ்டை பில்டப் பண்ற உலகத்துல கேரக்டரை பில்டப் பண்ணார்
இல்ல, அதுல அவளுக்கு அப்புறமும் ஒரு குறை இருக்கு. துவாபர யுகத்துல பிறக்கலைங்கிறது மாத்திரம் இல்ல, கலியுகத்துல பிறந்தோம். போயும் போய் ஸ்ரீவில்லிபுத்தூர்லயா ஒரு துளசி செடி கடியில வந்திருக்கணும், அந்த மதுரையிலேயோ இல்லைனாக்க துவாரகையிலேயோ இல்ல கோவர்தனத்திலேயோ எங்கேயாவது இருந்திருந்தா, இதுதான் கிருஷ்ணன் நின்ன இடம், இதுதான் கிருஷ்ணன் விளையாடின இடம், இந்த மரக்கலையில தான் கிருஷ்ணன் ஊஞ்சல் கட்டி ஆடினான் அப்படின்னு சொல்லி அங்க போய் தொட்டு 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 பார்த்துருக்கலாமா இல்லையா அப்படின்னு ஒரு குறை இருந்திருக்கு.
கோவர்தனகிரி ஆனா ஆண்டாள் கிடைச்சிருக்க மாட்டா, திருப்பாவை கிடைச்சிருக்காதுன்னு
இல்ல இல்ல, ஆண்டாள் அந்த குறையை நிவர்த்தி செய்து கொண்டாள். உங்களுக்கும் எனக்கும் குறை இருந்தா எப்படி அதை மாத்துறதுன்னு நமக்கு தெரியாது. ஆண்டாள் மாற்றினாள் பாருங்க. எப்படி மாத்தினா தெரியுமா? நான் பண்ற இந்த நோன்பு எங்க ஸ்ரீவில்லிபுத்தூர்லயா பண்றேன்? இல்ல, ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கள்னு ஆரம்பிச்சான்.
ஐயர் பாட்டு.
நான் இருக்கிறதே மானசீகமாக இந்த ஆயர்பாடியிலன்னா.
ஆமா,
இப்போ இன்னைய நாள் பாசுரம் இருக்கே, அதுல இன்னும் கொஞ்சம் அதை டெவலப் பண்ணா. நான் ஏதோ ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கேன்னு நீங்கள்லாம் நினைக்கிறீர்கள், ஆனா எனக்கு ஆயர்பாடியோட ஒரு சம்பந்தம் இருக்கு. எப்படி தெரியுமா? அங்க தூங்குறவ யாரு? தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே.
விளக்கு
அப்படின்னா அது யார் வீடு? என் தாய்மாமனின் வீடு. அப்படின்னா எங்க அம்மா, புரியுறதா? எங்க அம்மா ஆயர்பாடிக்காரி, அவதான் இங்க ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்தா.
புரியுது. ஆமா,
என் தாய்மாமன் வீடு அங்கத்தான் இன்னமும் இருக்கு, எனக்கு ஒரு தொடர்பு அங்கே இருக்கிறது.
அந்த கனெக்டிவிட்டி ரிலேட்டிவிட்டியை கொண்டு வரா.
அந்த கனெக்ட் அப்படி கொண்டு வரா பாருங்கள். எப்படி அங்கேருந்து எங்க அம்மா, நான் அந்த ஊரை பார்த்து அங்கேதான் இப்போது நான் ஆயர்பாடியில் இருக்கிறேன்.
அந்த தூமணி மாடத்து விளக்குல இன்னொரு விளக்கம் சொல்றாங்க பெருமக்கள்லாம், வைணவ உரையாசிரியர்கள். அந்த மாடத்துல வைர கற்கள்லாம் இருக்கு, அதே நல்ல ஒளி வீசும். அப்புறம் எதுக்கு சுற்றும் விளக்குறேன்னா, ஒரு வீட்டில் விளக்கு மங்களத்தினுடைய ஒரு மங்களமா இருக்கும், ஒரு விளக்கெரியணும், அந்த அட்மாஸ்பியர் எல்லாம் அவர் சொல்றாங்க.
அந்த விளக்கு எரியணுங்கிறது மாத்திரம் இல்லை, சுற்றும் விளக்கெரியனா அந்த விளக்கு அப்படியே சுற்றி வருகிறதாம்.
கரிய
அந்த லைட் வந்து ஃபுல்லா எல்லா திசையிலையும் 360 டிகிரி விழறா மாதிரி சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே. அவ எழுந்திருக்கல.
மணிக்கதவு இல்லை, அதை மனக்கதவுன்னு கூட சொல்றாங்க.
இப்போ உடனே அடுத்தது கூப்பிட்டா, மாமீர் அவளை எழுப்பீரோ, எங்க மாமிய கூப்பிடுறேன் அவளை எழுப்பீரோ சொல்லிட்டு கேட்டா பாருங்கள், உன் மகள் தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயர் மந்திரப்பட்டாளோ.
ஆமா,
அவள் அப்படியே அந்த துயிலுக்குள்ள போய்விட்டாளா, மந்திரப்பட்டாளா.
என்னென்ன வார்த்தை அதுல.
வார்த்தை இந்த தூக்கம்ங்கிற மாயை அப்படி சங்கிலி போட்டு யாரோ மந்திரஜாலத்துல கட்டி போட்டு விட்டார்களா, ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ.
பேச மாட்டேங்கிறா ஊமையா, இல்லை சோம்பலோட படுத்துட்டு இருக்காளா? அந்த வார்த்தை எல்லாம் தமிழுக்கு புதுசுங்க.
இல்ல அதுல கூட அந்த படிப்படியா அந்த வார்த்தை வருது. இப்போ ஒரு குழந்தை தூங்குகிறதுன்னு வச்சுப்போம், ஒரு பெண் குழந்தை. நம்ம கூப்பிடுறோம். கூப்பிட்ட உடனே என்ன ஃபர்ஸ்ட் ரெஸ்பான்ஸ் இருக்கும்? இந்த குழந்தை எழுந்திருக்காது. முதல் ரெஸ்பான்ஸ் என்ன இருக்கும்னா ஓ அப்படின்னு குரல் தான் வரும். கண்ணு திறக்காம குரல் மாத்திரம் வரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் எழுந்து மெல்ல வா அப்படின்னு சொன்னா எழுந்து வரும். இப்ப இவ என்ன கேக்குறா, உன் மகள் தான் ஊமையோன்னா. உன் பொண்ணு என்னம்மா ஊமையா, ரியாக்ஷன் இல்லை, நாங்க கூப்பிட்டோம் சத்தமே வரல, ஊம்னு குரல் கொடுக்க கூடாதா?
ரியாக்ஷனே இல்லை.
அதுக்குள்ள இன்னொருத்தி சொன்னா, அவ காதுலயே விழல, நாம சொன்னது காதுல விழுந்தா தானே அவ திருப்பி குரல் கொடுப்பா, அதனால செவிடோன்னா. அதுக்குள்ள இன்னொரு பொண்ணு சொன்னா, இல்ல இல்ல அது சரியான சோம்பேறி, அது காதுலயும் விழுந்தது ஆனா பதில் குரல் கொடுக்காம இருக்கா, அனந்தல், அனந்தல்னா சோம்பேறித்தனம், அது சரியான சோம்பேறினா. அதுக்குள்ள இன்னொருத்தி சொன்னா, இல்ல அவளை யாரோ மந்திரம் போட்டு கட்டி இருக்கிறார்கள், கிருஷ்ணன் மந்திரம் போட்டு கட்டிட்டான், அதனால அவ எழுந்தே வரல, ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாள். மாமாயன் மாதவன், மாமாயன்
அதை தான் அதில் கேசவன்னா இதில் மாதவன்றா. அது எதுக்கு நான் நம்மாழ்வார்தெல்லாம் போறேன்னா, அந்த மாதவன் அப்படின்னா மாய்ந்தரும் வினைகள் தாமே மாதவா என்ன நாளுன்ற திருவனந்தபுரத்தில் சொல்றார் திருவாய்மொழின்னு. அந்த மாதவன் ஏன் பெருமாளுடைய நாமங்களுக்கு கேசவன்னா என்ன? மாய்ந்தரும் வினைகள் தாமே மாதவா என்ன நாளும். அந்த வினைகள்லாம் அந்த ஒரு செயின்ல இருக்கிற ஒன்று ஒன்றா கீழே விழற மாதிரி நம்முடைய வினை துன்பங்களெல்லாம் ஒன்று ஒன்றா போயிடும். அதனால தான் இதெல்லாம் எங்கேருந்து கற்றுண்டாருன்னா அப்பாட்ட நாராயணந்தம் மண்ணை நரகம் புகாள் பெரியாழ்வார் எழுதி வச்சிருக்கார். எல்லாத்தையும் பக்கத்தில் பார்த்துக்கிறார். ஒரு வீட்டில் அப்பா இருக்கார், அப்பா பாட்டுக்கு எழுதிட்டு இருப்பாரு, படிச்சுட்டு இருப்பாரு, பையன் அங்கே இருப்பான். ஆனால் அவன் கான்சன்ட்ரேஷன் எங்கே இருக்கான்னா அப்பா என்ன பண்ணுறாருன்னு அவனுக்கு தெரியும். இந்த வீட்டு அட்மாஸ்பியர் அப்படியே பெரியாழ்வார் அந்த பக்தி, பெரியாழ்வாருடைய அந்த தமிழ் அங்கேருந்து கத்துன்றதெல்லாம் வாங்கி அந்த பெருமாளுடைய பெயரையெல்லாம் அந்த அந்த பொருத்தமான இடத்துல பொருத்தமான வார்த்தைகளை திருப்பி திருப்பி அந்த ரீரிட்டனே வராமல் 30 பாசுரங்களையும் பெருமாள் தான், கிருஷ்ணன் தான், பக்தி தான், பாவை நோன்பு தான். இந்த 5வது பாசுரத்துலேருந்து 6வது பாசுரத்துலேருந்து 15வது பாசுரம் வரைக்கும் ஒவ்வொரு வீட்டுக்காக போய் எழுந்திருந்த தோழிகள், தூங்கின்னு இருக்கிற தோழிகளை எழுப்புற மாதிரி ஒரு பாவனைகள் தான் எல்லாம். ஆனால் அதில் ஒரு வார்த்தைகளும் சொல்லாயிடணும், அதில் அமைப்பும் அவ போட்டிருக்கிற அந்த இதுவும் ஒன்று ஒன்று அப்படியே மிரட்டிட்டு இருக்கா. அப்போ கேசவன்னா இப்போ மாதவன்றா பார்த்தா எல்லாத்துக்கும் ரெஃபரன்ஸ் பின்னாடி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஆழ்வார் ஒரு மாதிரி சொல்லியிருக்காங்க.
உண்மை. அதுல கூட இந்த நீங்க இப்ப சொன்னீர்கள் இல்லையா, உள்ள தூங்குறவளை எழுப்புற மாதிரி இருக்கு, அவ்வளவுதானே இந்த பாசுரம்னு. இதுல ரெண்டு விஷயம் கண்டிப்பா எல்லாரும் ஆழ்ந்து கவனிக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஒண்ணு, சாதாரணமா திருப்பள்ளி எழுச்சின்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துவார்கள். மனிதர்களை மனிதர் எழுப்புவதற்கு திருப்பள்ளி எழுச்சின்னு சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
முறைப்படி பார்த்தா சொல்லக்கூடாது. நம்ம பரிகாசத்துக்காக சொல்றோம். யாராவது நம்ம வீட்டிலேயே தூங்கி கொண்டிருந்தா என்ன திருப்பள்ளி எழுச்சி பாடலையா அப்படிங்கிறோம்.
ஆமாம்
திருப்பள்ளி எழுச்சிங்கிறது கடவுளுக்கு மாத்திரம்தான், மனிதர்களுக்கு துயிலடை. அதனாலதான் இந்த பாசுரங்களுக்கு எல்லாமே துயிலடை பாசுரங்கள்னு கணக்கு.
ஆமாம்
30 பாசுரத்துல முதல் 5 பாசுரம் பாயிரம், 6வதுலேருந்து 15வது பாசுரம் வரைக்கும் துயிலடை, ஒவ்வொருத்தராக போய் எழுப்புவது, துயில் எழுப்புவது.
ஆமாம். துயல் எழுப்புதல், துயல் எழுப்புதல்
இதை மாணிக்கவாச்சகர்கிட்டையும் பார்க்கலாம். மாணிக்கவாச்சகருடைய திருவம்பாவையிலையும் முதல் 9 பாசுரங்கள் துயில் எழுப்புகிற பாசுரங்கள். இதுக்கு துயிலடைன்னு பேரு. இது உள்ளே உறங்குகிற பெண்ணை எழுப்புவது அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு அந்த சிச்சுவேஷன் அப்படித்தான் இருக்கு. நீங்க திரைப்படத்துறையை சேர்ந்தவர், அதனால சொல்றேன். இந்த திரைப்படத்துல பார்க்கும்போது உள்ளுக்குள்ள ஒருத்தி தூங்குறா, வெளியிலேருந்து கூப்பிடுகிறார்கள். படம் போடும்போது அப்படித்தான் போடுவார்கள். ஆனா உண்மையிலேயே உள்ளுக்குள்ள யாரோ ஒருத்தி தூங்குறா, அவளை வெளியிலேருந்து எழுப்புகிறார்கள்ங்கிறது இல்லை. ஒவ்வொருத்தர் மனசுக்குள்ளேயும் தூங்குகிற அந்த ஆன்ம சக்தி.
உண்மை.
உள்ளுக்குள்ள தூங்குறதுங்கிறதே அந்த வீட்டுக்குள்ளன்னு அர்த்தம் இல்லை. இந்த தேகத்துக்குள்ள இருக்கிற ஆன்மா தூங்கிக் கொண்டே இருக்கிறது.
அதுக்கு ஒரு விழிப்பு நிலை.
ஊமை, செவிடு, அனந்தல் எல்லாம் பார்த்தோமே, எல்லாமே நமக்கு பொருந்தி வரும். சில நேரத்துல காதுல விழாதது மாதிரி, அது காதுல விழுந்தாலும் அதை செய்யாதது மாதிரி, சோம்பேறித்தனத்தில் இன்னைக்கு கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு நினைப்போம். இன்னைக்கு வேண்டாம், டயர்டா இருக்கு, நாளைக்கு போய்க்கலாம்.
சாதாரணமாக சொல்லுவாங்க, தூங்குறவனை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்ப முடியாது.
அந்த உள்ளம் தூங்கக்கூடாதுங்கிறது தான் இந்த துயிலடை பாசுரம்.
உண்மைதான். அந்த ஆன்மநிலையினுடைய வளர்ச்சி
உண்மை. இந்த துயிலடை பாசுரங்கள் உள்ளம் தூங்காமல் இருப்பதை நமக்கு காட்டக்கூடிய பாசுரங்கள். நாளை தொடர்ந்து சிந்திக்கலாமா?
கண்டிப்பா.